திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். இந்தியா முழுவதிலும் வேலையில்லா பிரச்சனை எந்த அளவுக்கு தொழிலாளர்களை பாதித்திருக்கிறது என்று சொல்லி ஒரு கணக்கெடுப்பு செய்யப்பட்ட பொழுது, அந்த ஆய்வறிக்கையை பார்க்கும் பொழுது இந்தியாவிலேயே கேரளாவில்தான் அதிகப்படியான மக்கள் வேலையில்லாத திண்டாட்டத்தினால், குறிப்பாக இளைஞர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற அந்த அறிக்கை வெளியீடு குறிக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கு உட்பட்ட அந்த கணக்கெடுப்பின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது சுமார் இருபத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் இளைஞர்கள், அதுவும் இருபத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் இளைஞர்கள் வேலையில்லாத பிரச்சனையினால் கேரளாவில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. அதிலும் நாற்பத்தி ஏழு புள்ளி ஓரு சதவீதம் பெண்கள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆகவே வேலையில்லா பிரச்சனையின் உச்சக்கட்டம் கேரளாவில் அதிக அளவில் காணப்படுகிறது என்று அந்த ஆய்வு குறிப்பு தெரிவிக்கிறது. இதற்காக நாம் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். அதிகப்படியான படித்தவர்கள், அதுவும் கல்வி அறிவு உயர்வான நிலையில் உள்ள மாவட்டம் கன்னியாகுமரி மாவட்டம். அதை தொடர்ந்து கேரளாவில் தான் படித்தவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இன்றைக்கு வேலையில்லா திண்டாட்டத்தினால் அதிக அளவு பாதிக்கப்பட்டிருக்கிறது இந்த கேரளா மாநிலம் என்பது ஒரு வேதனையான காரியம். இதற்காக ஜெபிக்க வேண்டும். அங்குள்ள அதிகாரத்தில் உள்ளவர்கள், தலைமையில் இருக்கிறவர்கள் வரும் நாட்களில் கூடுதலாக வேலை வாய்ப்பை உண்டு பண்ணக்கூடிய திட்டங்களை செயல்படுத்த ஞானமுள்ள இருதயத்தை கர்த்தர் கொடுக்க நாம் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். அதனை அடுத்து நாகாலாந்து, மணிப்பூர், இன்னும் அருணாச்சல பிரதேசம் ஆகிய மாநிலங்களிலும் அதிகப்படியானவர்கள் வேலையில்லா பிரச்சனையிலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றும் கூறப்படுகிறது. இதை குறித்த செய்தி ஒன்றை வாசித்து இதற்காக ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். கேரளாவில் பதினைந்து வயது முதல் இருபத்தி ஒன்பது வயது வரை உள்ளவர்களில் இருபத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதத்தினருக்கு வேலை இல்லை என்பதும், இவர்களில் நாற்பத்தி ஏழு புள்ளி ஓரு சதவீதத்தினர் பெண்கள் என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதனை அடுத்து நாகாலாந்து, மணிப்பூர், அருணாச்சல பிரதேசம் ஆகிய மாநிலங்களிலும் வேலையின்றி தவிக்கும் இளைஞர்களின் எண்ணிக்கை கூடுதலாக இருக்கிறது. மிக குறைந்த எண்ணிக்கையில் தவிக்கும் இளைஞர்கள் கொண்ட மாநிலமாக மத்திய பிரதேசம் உள்ளது. அதைத் தொடர்ந்து குஜராத் உள்ளது. இந்த ஆய்வறிக்கையில் இது தெரியப்பட்டிருக்கிறது. ஆகவே யூனியன் பிரதேசங்களை பொறுத்தமட்டில் லட்சத்தீவில் உச்சக்கட்டமாக முப்பத்தி ஆறு புள்ளி ரெண்டு சதவீதம் வேலையில்லா திண்டாட்டம் உள்ளது. அதிலும் இங்கு எழுபத்தி ஒன்பது புள்ளி ஏழு சதவீதம் பெண்கள் வேலையின்றி தவித்து வருவது பெரும் சிக்கலாக மாறியிருக்கிறது. இந்த யூனியன் பிரதேசத்தை சேர்ந்த ஆண்களில் இருபத்தி ஆறு புள்ளி ரெண்டு சதவீதம் பேருக்கு வேலை இல்லை. இதைத் தொடர்ந்து அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் முப்பத்தி மூன்று புள்ளி ஆறு சதவீதத்தினருக்கு வேலை இல்லை. இவர்களில் பெண்கள் நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஐந்து சதவீதம், ஆண்கள் இருபத்தி நான்கு சதவீதம். ஒட்டுமொத்தம் இந்தியாவில் இருபத்தி நான்கு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் மக்கள் மத்தியில் சராசரியாக இரண்டு இலக்க சதவீதத்தில் வேலையில்லா திண்டாட்டம் நிலவுகிறது. நகர்ப்புறங்களில் வசிக்கும் இளைஞர்களில் பதினான்கு புள்ளி ஏழு சதவீதத்தினருக்கும் கிராமப்புறங்களில் வாழும் இளைஞர்களில் எட்டு புள்ளி ஐந்து சதவீதத்தினருக்கும் வேலை இல்லை. அதிலும் நகர்ப்புற பெண்களில் இருபது புள்ளி ஓரு சதவீதத்தினர் வேலையின்றியும் கிராம பகுதியில் எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் பெண்கள் வேலை கிடைக்காமலும் திண்டாடுகின்றனர். இந்தியாவில் வேலையில்லா திண்டாட்டம் முக்கிய பிரச்சனையாக அண்மை காலத்தில் உருவெடுத்துள்ளது. ஆகவே இந்த காரியத்திற்காக நாம் பாரத்தோடு ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய தேசத்தில், குறிப்பாக கேரளா மாநிலத்தில் அதிகப்படியாக மக்களை பாதித்து வருகிற இந்த வேலையில்லா பிரச்சனை முடிவுக்கு வர அதிகாரத்தில் இருக்கிறவர்கள், தலைமை பொறுப்பில் இருக்கிறவர்கள் இந்த வேலையில்லா பிரச்சனையை மாற்றுவதற்கு வேலை வாய்ப்பை உண்டு பண்ணக்கூடிய நல்ல திட்டங்களை செயல்படுத்த ஞானமுள்ள இருதயத்தை கொடுங்க. குறிப்பாக பெண்கள் அதிகப்படியாக வேலையில்லா பிரச்சனையில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறதப்பா. ஆண்டவரே, நீர்தாமே மனம் இறங்கி கேரளா மாநிலத்தில் நிலவி வருகிற இந்த அசாதாரண கடுமையான சூழ்நிலை மாற்றி அமைக்கப்பட நீங்க ஜனங்கள் மத்தியிலே காணப்படுகிற இந்த கடுமையான வேலை வாய்ப்பின்மை, வேலை இழப்பு இவைகள் நீங்கி நல்ல ஒரு சாதாரணமான ஒரு ஆசீர்வாதமான சூழ்நிலை நிலவ நீங்க கிருபை தர வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். வேலையில்லாத ஒவ்வொருவருக்கும் நல்ல ஆசீர்வாதமான பணியினை கொடுத்து ஆசீர்வாதத்தை கட்டளையிட வேண்டும் என்றும் அவருடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படாமல் இருக்க கருத்தாய் ஜெபிக்கிறோம். எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரர் ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில், குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.